வணக்கம். செய்திகள் வாசிப்பது.
புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் இலவச துணிக்கு பதிலாக தலா ரூ. 1000 வழங்கப்படும், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அறிவிப்பு. மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் சார்பில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை புது தில்லியில் நடைபெறும் 29வது தேசிய இளைஞர் விழாவில் கலந்து கொள்ள புதுச்சேரியில் இருந்து புறப்படும் இளைஞர்களை வழி அனுப்பும் விழா ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவை தலைவர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தனர்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் RF Nandini. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.